كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله.
மக்களுடைய பயனுக்காக தோற்றுவிக்கப்பெற்ற நீங்கள் மிகச்சிறந்த கூட்டத்தினராவீர்கள். நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், தீமையிலிருந்து தடுக்கின்றீர்கள், மேலும் அல்லாஹ்விடம் நம்பிக்கை கொள்கின்றீர்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பொதுவாக ISLAMத்தை குறித்து பல்வேறு ஆட்சேபனைகளை கிறிஸ்தவர்கள் இன்று மட்டுமல்ல கடந்த பல ஆண்டுகளாக செய்து வருகின்றனர். அந்த வரிசையில் நாம் இன்றைய காலத்தில் சமூக ஊடகம் நிறைந்த காலத்தில் அந்த ஊடகங்கள் வாயிலாக கிறிஸ்துவ சகோதரர்கள் ISLAMத்தின் மீதும் அதன் ஸ்தாபகர் ஹஸ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் பல்வேறு ஆட்சேபனைகளை செய்து வீடியோக்களை தமது கட்டுரைகளை பதிவேற்றம் செய்து வருகின்றனர் என்பதை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் Tamil Christian அபோலகெட்டிக்ஸ் நெட்வொர்க் என்ற சேனலில் சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் ஹதரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதரத் இஸ்மவேல் அவர்களுடன் என்ன தொடர்பு இருக்கிறது, அவர்களுக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என்று அவர்கள் கூறுகின்றார். திருக்குரானில் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மவேல் சந்ததி என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. மட்டுமல்லாமல் திருக்குரானில் இதற்கு நேர்மாற்றமாக ஹதரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்மவேல் சந்ததியை சார்ந்தவர் இல்லை என்பதற்கு சான்றுகள் இருக்கின்றன என்பதை நிரூபிக்கும் விதமாக அவர் தனக்கு சிந்தனைக்கு எட்டியதற்கு ஏற்ப ஒரு சில வசனங்களை ஆதாரமாக எடுத்து காட்டுகிறார். மேலும் இதே சகோதரர் வெங்கடேஷ் அதே வீடியோவில் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பலி செய்ய விரும்பிய மகன் இஸ்ஹாக்கே ஆவார், அல்லாமல் இஸ்மவேல் கிடையாது என்றும் கூறுகின்றார். இந்த இரு விஷயத்தை குறித்து சகோதரர் வெங்கடேஷ் கூறிய கருத்துக்கள் சரியானதா அல்லது தவறானதா என்பது நாம் இந்த வீடியோ வாயிலாக பார்க்கலாம். முதலில் அவர் இந்த வீடியோவில் கூறும் விஷயம், ஹசரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்மவேல் குடும்பத்தை சார்ந்தவர் அல்ல என்று கூறி அதற்கு ஆதாரமாக திருக்குரான் வசனங்களை எடுத்து வைக்கிறார். அவர் வைக்கும் ஒவ்வொரு வசனத்தையும் நாம் முதலில் பார்க்கலாம். அந்த வசனங்களில் அவர் நினைக்கும் விதத்தில்தான் கூறப்பட்டுள்ளனவா என்பதையும் நாம் பார்க்கலாம். அவர் இதற்கு வைக்கும் வசனம் திருக்குரானில் 6வது அதிகாரம் 157வது வசனமாகும். அதை கொண்டு அவர் வைக்கும் வாதம், அந்த இரு கூட்டத்தினர், அதாவது கிறிஸ்தவர்களுக்கு வந்த தூதர் ஈசாவுக்கும் வேதம் வழங்கப்பட்டது என்று கூறுகிறார், மூசாவுக்கும் வேதம் வழங்கப்பட்டது என்று கூறுகிறார். சகோதரர் வெங்கடேசனின் கருத்து, அதாவது ஈசாவுக்கும் வேதம் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறி அந்த இரு கூட்டத்தினருள் கிறிஸ்துவ கூட்டத்தையும் சேர்த்து கூறுகிறார். ஆனால் அவர்களின் BIBLE அடிப்படையில் இது தவறான ஒரு கருத்தாகும். காரணம், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சட்டம் உள்ளடங்கிய வேதம் வழங்கப்படவில்லை. மாறாக அவருக்கு முன்பு வழங்கப்பட்ட சட்ட வேதத்தை, அதாவது தௌராத்தை நிலைநிறுத்தவே வந்தார் என்பதை BIBLE வசனம் பறைசாற்றுகிறது. அந்த வசனத்தை நீங்கள் ஸ்கிரீனில் காணலாம். எனவே வேதம் வழங்கப்பட்ட அந்த இரு கூட்டத்தார் என்பதில் கிறிஸ்தவர் இல்லை என்பது ஒரு விஷயமாகும். ஆனால் இங்கு சகோதரர் வெங்கடேஷ் கூற வரும் விஷயம் என்னவென்றால், முஹம்மது நபியிடம் அந்த மக்கள், அதாவது குறைஷி மக்கள் கூறிய கூற்று, அதாவது எங்களுக்கு முன் எந்த வேதமும் யாருக்கும் வழங்கப்படவில்லை என்ற கூற்றிலிருந்து முஹம்மது எந்த சந்ததியிலிருந்து வந்தார்களோ அந்த சந்ததியில் எந்த வேதமும் வழங்கப்படவில்லை, ஆனால் இஸ்மவேல் சந்ததியில் ஏற்கனவே வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறியார். இதற்கு எவ்வித ஆதாரமும் கிடையாது. அவர் எந்தவித ஆதாரமும் எடுத்தும் வைக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் எந்த வேதமும் கொடுக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் அன்னாருக்கு பிறகு அன்னாரின் சந்ததியில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எந்த நபியும் வரவில்லை என்பதற்கு சான்றுகள் இருக்கின்றன. முஸ்லீம் ஹதீஸ் நூலில் ஹதீஸ் நம்பர் 4573 இதை பற்றி அறிந்து கொள்ளலாம். எனவே இவர் தனது வாதத்திற்கு சாதகமாக வைக்கும் 6வது அதிகாரம் 158வது வசனம் இவர் வாதத்திற்கு சாதகமானது இல்லை என்பதை பறைசாற்றுகிறது. இவ்வாறு அவர் திருக்குரானில் 28:47, 32:4, 34:45, 36:7, 35:42, அதே போன்று 43வது அதிகாரம் 22வது வசனம் போன்ற வசனங்களை வைத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்துக்கு வந்தார் என்று சொன்னால் அவர்களுக்கு முன் அந்த சந்ததியில் எந்த நபியும் வரவில்லை, அப்படிப்பட்ட ஒரு சந்ததியில் நபியாக வந்திருக்கிறார், ஆனால் அவர் சந்ததியில் இஸ்மவேல் வந்திருக்கிறார் என்று கூறி, எனவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்கள் வராத சந்ததியில் தான் வந்திருக்கிறாரே அல்லாமல் நபிமார்கள் வந்த இஸ்மவேல் சந்ததிக்கு வரவில்லை, எனவே அவர் இஸ்மவேல் சந்ததியை சார்ந்தவர் இல்லை என்று நிரூபிக்க முயற்சி செய்கிறார். ஆனால் அவரது இந்த முயற்சிகள் தோல்வியைத்தான் பெற்றுள்ளது என்பதை அவர் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் மக்களை சற்று குழப்ப முயற்சி செய்துள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்படுகிறாரே அல்லாமல் அவர் சந்ததிகளுக்கு நபியாக அனுப்பப்படவில்லை. சந்ததியில் நபி வந்திருக்கிறார் அல்லது நபி வரவில்லை என்றால் அவரது வம்சாவளி சந்ததியிலிருந்து நபி வந்திருக்க வேண்டும் அல்லது வந்திருக்க கூடாது. அந்த அடிப்படையில் ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அவர் மரணமடைந்த பிறகு அவர்களின் வம்சாவளியிலிருந்து எந்த நபியும் வரவில்லை என்பதே நிரூபணமாகிறது. அல்லாஹ் ஹசரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பனு இஸ்மவேல் என்று சொல்லக்கூடிய இஸ்மாயில் சந்ததிகளில் எந்த நபியும் அனுப்பப்படாத அந்த சமூகத்தில் நான் உம்மை ஒரு நபியாக அனுப்பியுள்ளேன் என்றே அந்த வசனங்களில் கூறுகின்றான். அதாவது இஸ்மவேல் என்று சொல்லக்கூடிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வழியாக தோன்றிய சந்ததிகளில் எந்த நபியும் வரவில்லை, வந்தவர் ஒருவரே, அவரே முஹம்மத் என்பதை பறைசாற்றி, ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் காலத்திற்கு பிறகு, அதாவது அன்னாருடைய மரணத்திற்கு பிறகு தோன்றிய அன்னாரின் சந்ததிகளை பற்றி இங்கு கூறுகிறானே அல்லாமல் இஸ்மவேல் என்ற இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உள்ளடக்கி இங்கு கூறவில்லை. இந்த சிறு விஷயத்தை சற்று மறைத்து மக்களை மிகவும் எளிதாக ஏமாற்ற முயற்சித்திருக்கிறார் சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள். இவரின் இந்த வாதம் சரியானதா என்பதை நாம் மற்றும் ஒரு வழியில் சிந்தித்து பார்க்க முயற்சி செய்வோம். நாம் திருக்குறானிலும் சரி அல்லது BIBLE இலும் சரி அதை எடுத்து பார்க்கும்போது ஒரு சில வசனங்கள் மற்றும் நிகழ்வுகள் மற்றும் வரலாற்று ஆதாரங்கள் அனைத்தும் ஹதரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்மவேல் சந்ததியை சார்ந்தவர்கள்தான் என்பதை நிரூபிக்கிறது. அதனை அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத்தின் பிரபல்யமான நூலாசிரியர் ஹதரத் மிர்சா பஷீர் அஹமத் சாப் MA அவர்கள் தமது சீரத் காத்தமுன் நபியின் என்ற நூலில் மிகவும் அழகான முறையில் ஒவ்வொரு விஷயத்தையும் பிரித்து விவரித்து பகுத்தறிவு மூலமாக சிந்திக்க தூண்டியுள்ளார்கள். அதனை ஒவ்வொன்றாக நாம் இங்கு பார்க்கலாம். அன்னார் எடுத்து வைக்கும் முதல் விஷயம், ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அரேபியாவில் குடியேறுவதும் மக்காவின் குரேஷிகள் ஹசரத் இஸ்மாயிலின் தலைமுறையை சேர்ந்தவர் என்பதும் அரேபியாவின் ஒன்றுபட்ட அறிவிப்புகளால் உறுதியாக நிரூபிக்கப்பட்ட ஒன்றாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திற்கு முன்பும் சரி பின்பும் சரி அதற்கு எதிராக எந்த ஒரு அரபு அறிவிப்பும் நமக்கு காண கிடைக்கவில்லை. இதற்கான மேற்கோள்களை நாம் புகாரி, முஸ்லீம், தபரி மற்றும் இப்னு ஹிஷாம், இப்னு சாத் மற்றும் ஜர்கானிலும் பார்க்கலாம். மேலும் அவர்கள் தொடர்ந்து கூறுகின்றார்கள், மேலும் ஒரு நாட்டின் வரலாற்றை அந்த நாட்டின் மக்களை விட வேறு யாரும் அதிகம் அறிந்திருக்க முடியாது. எனவே மேற்கூறிய சாட்சியத்தின் அடிப்படையில் ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அரேபியாவில் வந்து குடியேறினார் மற்றும் குரைஷ் கோத்திரம் அவரது அருளுக்குரிய தலைமுறையை சேர்ந்தது என்பதில் நடுநிலைவாதியாக யாரும் சந்தேகிக்க முடியாது. அடுத்து அவர்கள் வைக்கக்கூடிய இரண்டாவது பாயிண்ட், திருக்குரானும் குரேஷி சந்ததிகள் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் சந்ததிகளே என்பதை பறைசாற்றுகிறது. திருக்குரான் அதிகாரம் 22 வசனம் 79 அல்லாஹ் கூறுகின்றான், மேலும் நீங்கள் அல்லாஹ்வின் வழியில் முயல வேண்டிய முறையில் முழுமையாக முயலுங்கள், ஏனென்றால் அவனே உங்களை தேர்ந்தெடுத்துள்ளான். மார்க்கத்தின் போதனையில் அவன் உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் ஏற்படுத்தவில்லை. நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் தந்தை இப்ராஹீமின் மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் இத்தூதர் உங்களுக்கு சாட்சியாக இருக்கவும் நீங்கள் ஏனைய மக்களுக்கு சாட்சியாக இருக்கவும் அவன் உங்களுக்கு இதற்கு முன்னுள்ள வேதத்திலும் இந்த வேதத்திலும் முஸ்லிம்கள் என்று பெயர் சூட்டினார். ஹதரத் மிர்சா பஷீர் அஹமத் சாப் MA ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வைக்கக்கூடிய மூன்றாவது பாயிண்ட், ஹதரத் சாராவின் வெறுப்பின் காரணமாக ஹதரத் இஸ்மாயில் மற்றும் ஹாஜிரா நாடு துறந்து போனார்கள். இது BIBLE இலிருந்து நிரூபணமாகிறது. இதற்கு அன்னார் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரம் ஆதியாகமம் பாடம் 21 வசனம் 14. அவர்கள் சென்ற இடம் ஹிஜாஸ் நாடு இல்லை என்றால் பிறகு அவரின் வம்சாவளி காணப்படும் இடம்தான் எது என்று அவர்கள் கேள்வி கேட்கின்றார்கள். மேலும் அவர்கள் வைக்கக்கூடிய நாலாவது பாயிண்ட், மேலும் அவர்கள் இருவரும் எங்கு சென்று குடியேறினார்களோ அந்த இடம் மக்கள் வாழாத இடமாக வனப்பகுதியாக இருந்தது. உண்ண உணவோ குடிப்பதற்கு குடிநீரோ கிடைக்காத இடமாக இருந்தது.
இது BIBLE இலிருந்து நிரூபணமாகிறது. ஆதியாகமம் பாடம் 21 வசனம் 14-21 வரை. இது வாதி கைரசி ஜரஇன், அதாவது எந்த விளைநிலமும் இல்லாத ஒரு பள்ளத்தாக்கில் என்ற திருக்குரான் கூறும் மக்காவை முழுவதுமாக ஒத்துப்போகின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். தொடர்ந்து அவர் வைக்கக்கூடிய ஐந்தாவது பாயிண்ட், பிறகு இருவரும் நாடு துறந்து ஃபாரான் என்ற இடத்தில் சென்று தஞ்சமடைந்தார்கள் என்று BIBLE இலிருந்து நிரூபணமாகிறது. ஆதியாகமம் பாடம் 21 வசனம் 21. இந்த வசனத்தையும் நீங்கள் தற்போது ஸ்கிரீனில் பார்க்கலாம். தொடர்ந்து அவர்கள் கூறுகின்றார்கள், எவர்கள் அரபு நாட்டுக்கு சென்றிருக்கின்றார்களோ அவர்கள் அறிவார்கள், அங்கு மக்கா மற்றும் மதினா இடையில் பாத்திமா பள்ளத்தாக்கு இருக்கின்றது. அங்கு சில குழந்தைகள் மலர்குத்துகளை விற்று கொண்டு இருப்பார்கள். அவரிடம் இந்த பூக்களை எங்கிருந்து எடுத்து வந்தீர்கள் என்று கேட்டால் மிம்பரியத்தின் என்று கூறுவார்கள். அதாவது பாரான் பாலைவனத்திலிருந்து எடுத்து வருகின்றோம் என்று கூறுவார்கள். இவ்வாறான சாட்சி இருந்தும் கூட ஒருவர் ஃபாரான் என்பது வேறொரு இடத்தின் பெயருமாகும் என்று கூறுவாரேயானால் அது இருக்கலாம். ஆனால் ஹிஜாஸ் பகுதியிலும் ஃபாரான் இருப்பது நிரூபணமான ஒன்றாகும். எனவே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வம்சா வழியை சார்ந்த ஃபாரான் இந்த ஹிஜாஸில் உள்ள ஃபாரான் தான் என்று புரிந்து கொள்ள முடியுமே அல்லாமல் வேறொரு இடத்தில் அல்ல என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகும். அண்ணா தொடர்ந்து ஆறாவது பாயிண்டாக அவர்கள் வைக்கக்கூடிய குறிப்பு, BIBLE இல் இதுவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது நாடு துறந்த பிறகு ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வம்சாவளி ஆவிலாவிலிருந்து சூர் வரை ஊரிருந்தன. என்சைக்ளோபீடியா பைபிலிகா 1864 ஆண்டில் லண்டனிலிருந்து அச்சிடப்பட்ட பிரதியில் இந்த கருத்து இடம்பெற்றுள்ளது. கிறிஸ்துவ ஆய்வாளர்கள் கூட இதனை ஏற்றுள்ளனர். அதாவது ஆவிலா மற்றும் சூர் என்றால் அரேபியாவின் இரு தரப்பில் உள்ள பக்கங்களை குறிக்கின்றன என்று அவர்கள் நிரூபிக்கின்றார்கள். அன்னார் எடுத்து வைக்கக்கூடிய ஏழாவது குறிப்பு, BIBLE இல் இஸ்மாயிலை குறித்து காட்டுவாசி, அதாவது காட்டில் வசித்து வந்தவர் என்ற பொருளிலும் கூறப்பட்டுள்ளது. மட்டுமல்லாமல் இறைவன் புறமிருந்து இது ஒரு முன்னறிவிப்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது இஸ்மாயில் காட்டில் வசிப்பவராக இருப்பார் என்று ஆதியாகமம் பாடம் 16 வசனம் 12 இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவும் ஹஸரத் இஸ்மாயில் மக்காவில் வசித்ததற்கு ஒத்துப்போகிறது. மேலும் ஆச்சரியத்திற்குரிய விஷயம் என்னவென்றால், அரப் என்ற சொல்லுக்கு பொருளும் கூட காடு மற்றும் வெறிச்சோடிய இடம் என்பதாகும். அரபியில் அராப் என்றால் காட்டில் வசிப்பவர்கள் என்றும் பொருளாகும். அதற்கு அண்ணா எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரம் தாஜ் மற்றும் அக்ரபுல் மவாரித் என்ற அரபி அகராதி நூலாகும். இந்த நூலின் பக்கத்தை கூட நீங்கள் ஸ்கிரீனில் பார்க்கலாம். ஹசரத் மிர்சா பஷீர் அஹமத் சாப் எம்ஏ ரதியல்லா தஆலா அன்ஹு அவர்கள் ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வம்சா வழியில்தான் ஹசரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றினார் என்பதற்கு வைக்கக்கூடிய எட்டாவது குறிப்பு, அவர்கள் கூறுகின்றார்கள், கிறிஸ்தவர்களின் பிரசித்தி பெற்ற சென்ட் போலும் கூட ஹதரத் ஹாஜிராவுக்கு அரபுடன் தொடர்பு இருந்தது என்பதை ஏற்றுள்ளார் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதற்கு அவர் வைக்கக்கூடிய ஆதாரம் கலாத்தியர் பாடம் 4 வசனம் 22 முதல் 25. மேலும் அவர்கள் தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒன்பதாவது ஆதாரம் குறிப்பு, கேதார் என்பவர் இஸ்மாயில் சந்ததியை சார்ந்தவர் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயமாகும். இவரை குறித்து BIBLE இலிருந்து அவரது வம்சம் அரேபியாவில் வசித்து வந்தனர் என்பது நிரூபணமாகின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இதற்கு அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரம் ஏசாயா பாடம் 21 வசனம் 13இலிருந்து 18. மேலும் ஹதரத் மிர்சா பஷீர் அஹமத் சாப் எம்ஏ ரதியல்லா தஆலா அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய 10வது குறிப்பு, இதே கேதார் இப்னு இஸ்மாயிலை குறித்து என்சைக்ளோபீடியாவில் இவ்வாறு சொற்கள் காண கிடைக்கின்றன. அதாவது அவர் இஸ்மாயிலின் புத்திரராக இருந்தார், அவரின் வம்சம் அரேபியாவில் தெற்கு திசையில் வசித்து வந்தனர் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இதற்குண்டான ஆதாரமாக அவர்கள் என்சைக்ளோபீடியா பைபிலிகா பப்ளிஷர் லண்டன் 1862இல் உள்ள அந்த நூல் பக்கத்தை குறிப்பிடுறாங்க. மேலும் இந்த ஆதாரம் டிக்ஷனரி ஆஃப் BIBLE பேஜ் 494லும் காணலாம். இந்த ஆதாரத்தை நீங்கள் ஸ்கிரீனில் காணலாம். தற்போது நீங்கள் அறியலாம், அதாவது இப்போது குறிப்பிட்டுள்ள அனைத்து ஆதாரங்களும் ஒரு விஷயத்தை மட்டும் மிகவும் ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறது. அதாவது ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அரேபியாவில் வசித்தார்கள், மேலும் அரேபியர்களின் ஒரு பகுதி அவர்களின் வம்சாவளியை வந்தவர்களே ஆவர் என்றும், குறைஷி மக்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வம்சாவளியை சார்ந்தவர்கள் என்பதை நிரூபிக்கும் அரேபியர்களின் இந்த ஆக்கப்பூர்வமான அறிவிப்புகளை நிராகரிப்பது என்பது நீதியான ஒரு செயலாக இருக்கவே முடியாது. இதே போன்று ஆபிரகாம் தனது மகன் ஈசாக்கை தான் தேவனுக்காக பலியிட பலிபீடத்தில் ஏற்றினார் என்றும் இந்த வீடியோவில் சகோதரர் வெங்கடேஷ் கூறுகின்றார். ஆபிரகாம் என்ற ஹது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தேவனுக்காக யாரை பலியிட முற்பட்டார்கள் என்பதை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.